ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். மகர ராசி நேயர்களுக்கான புத்தாண்டு பலன்களை நாம் இப்போ பார்க்கலாம். இப்போ மகர ராசி சொல்லும்போது சனி ஆட்சி வீடு, அதே செவ்வாய் வந்து உச்ச வீடாக அமையக்கூடிய ஒரு ராசி. இது மகர ராசி சொகுசானவர் சொல்லலாம். ஸோ அது கடின உழைப்பு அப்படிங்கிறது தான் சனி பகவானது. ஆனால் அவருடைய அமைப்பு அப்படின்னும் போது எந்த சனியுடைய ஆட்சியிலே இருக்காரு, உச்சம். ஸோ செவ்வாயுடைய உச்சம் அப்படின்னும் போது அவருடைய நிலை வந்து இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இவ்வாண்டு வந்து சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அப்போ மகர ராசிக்கு எப்படி இருக்கும்னா, மகர ராசிக்காரர்களோட சனி பகவான் இரண்டாம் இடமாகிய குடும்ப சனி இப்போ நடந்துட்டு இருக்கு. அது முடிவடையக்கூடிய தருவாய். அந்த பயிற்சியால பயிற்சியால முடிவடையும். ஏழரையில கடைசி ரெண்டரை வருஷமான குடும்ப சனி நடந்து முடிவடைய போகிறது. அப்ப நல்ல பலனாக தான் கொடுத்துட்டு போவார். அதுக்கு அடுத்ததாக ச அவர் அமைய போ அம அமர்ந்து உக்கு சஞ்சரிக்கக்கூடிய இடமானது மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இது நாள் வரை எப்படி இருந்திருக்கும் அவருக்கு சண்டை சச்சரவுகள், அப்புறம் வருமானத்தோட செலவினங்கள், இது போன்ற நிகழ்வுகளிலிருந்து விலகி எங்க மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடம் அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும் போது சுப பலனும் சுப பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கின்ற முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். எல்லாவற்றிலும் சொல்லப்போனால் லாபம் அப்படிங்கிறது இவருக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு சனி பயிற்சி எப்படி இருக்கு. அடுத்ததாக குரு பயிற்சி. குரு பயிற்சியானது மே நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை குரு பகவான் எங்கிருந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அப்போ மகர ராசினருக்கு எந்த இடத்துல உட்காருவாரு? குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ ஆறாம் இடம் கடன், நோய் இப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல அவருக்கு எந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும்னா கடன் வாங்குவதற்கான சூழ்நிலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்போ நம்ம கவனத்துடன் செயல்பட வேண்டும். இந்த கடன் அவசியமா? அவசியம் இருந்தால் மட்டுமே வாங்க செய்யுங்க. ஏன்னா ஏமாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதனால மகர ராசினர் கவனமாக இருக்க வேண்டும்.
அடுத்தருடைய குருவுடைய பார்வை, குரு வந்து அந்த ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை வந்து இருக்கும் இடத்தை விட பார்வை வந்து சிறப்பான செயல்பாடுகளுடன் கொடுக்கும், சுப பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ குரு பார்வை எங்க பார்க்குதுன்னா குடும்ப வருமானத்தை பன்மடங்காக்கும். நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. குரு பலன் உண்டு. குரு பலன் இருந்தால் திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி அந்த எந்த எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரோ அதுக்கான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் திருமண வாய்ப்பை கொடுப்பாரு, வருமானத்தை கொடுப்பாரு, சுப பலனை கொடுப்பாரு, சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு. அதே மாதிரி சுப விரயங்களும் ஏற்படும். அந்த விரயம், அதாவது விரயம் அப்படின்ட்டு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது அது சுப செலவுகளாக கொண்டு வந்துடணும். முதலீடுகள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். சிறு சிறு விரயமாக ஆகாமல் முதலீடுகளாக போட்டு அதை சுப விரயமாக ஏற்படுத்திக்கணும். அதே மாதிரி ஒரு பதவி உயர்வு, ஏதாவது ஒரு ஸோ அப்டேஷன்ஸ் அப்படின்னும் போது நம்ம ஒரு பதவியில் இருப்போம், அதில் கொஞ்சம் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு நிர்வாக திறன் இருந்தால் தான் அந்த உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். நிர்வாக திறனை வளர்த்துக்கலாம். ஸோ அது போன்ற நிகழ்வுகள் இங்கே நடக்கும். அதே மாதிரி மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு. இந்த ஆண்டு ராகு கேது பயிற்சி அடுத்து சொல்லும்போது மே பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி அடைகிறார். அப்போ மகர ராசிக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னும் போது ராகு பகவான் மூன்றாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. கேது பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். அப்போ மகர ராசியினருக்கு ஸோ ரெண்டு எட்டு அப்படின்ற பாவ தொடர்புகளை பெற்று இருக்கிறதால வருமானத்தில் கொஞ்சம் குறைவு ஏற்படும். வருமானத்தில் அந்த அளவு மென்மேலும் வளர்கிறதுக்கான, ஏன்னா ஒரு ராசி ஒரு ஒரு பயிற்சியானது நல்லது கொடுத்தாலும் ஒரு பயிற்சி கொஞ்சம் கம்மியாக கொடுக்கும். ஸோ அப்போ திரு இதில் வந்து குரு பகவான் நல்ல வலுவாக இருந்ததுன்னா அதனுடைய வருமானம் அதிகமாக இருக்கும். இங்கே ராகு பகவான் வீக்காக இருந்தாருன்னா கண்டிப்பாக திருமண தடையையும் வருமானத்தையும் குறைக்க குறைச்சறதுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் இந்த வருடம் மார்ச் மாதம் எப் இருபத்தொம்போது முதல் மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் இந்த ஐம்பது நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னும் போது இந்த ஐம்பது நாட்கள் என்ன நடக்குது அப்படின்னா சனி ராகு இணைந்து மீன ராசியில சஞ்சரிக்கின்றனர். அந்த ஐம்பது நாள் தான் சனி வந்து அங்கேருந்து போறாரு, அதுக்கு ராகு அதுக்கப்புறம் கீழே வந்துடுறாரு. ஸோ அப்போ மகர ராசினருக்கு மூன்றாம் இடத்துல தான் இந்த சனி ராகு ரெண்டுமே இருக்கு. அப்போ நல்ல அப்டேஷன்ஸ், ஸோ பரிணாம வளர்ச்சி தான். ஸோ ராசிக்கு பரிணாம வளர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். தகவல் தொடர்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். வீடு வாகனத்தில் ஒரு இடம் மாற்றம் அல்லது சேல்ஸாக கூட பண்ணலாம். ஸோ அதிலேருந்து ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும்.
அதாவது வி விற்காமையே வச்சுருந்தா கூட இந்த ட தருவாயில் வீடு வாகனத்தை விற்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். குறுகிய கால ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸோ பொருளாதார ரீதியான அப்டேஷன்ஸும் சிறப்பாக இருக்கும். இதுக்கு ராகு கேது பகவானுடைய பிரச்சனை அப்படின்றத விட ஸோ இந்த மகர ராசிக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லணும்னா வியாழந்தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு அவசியம் கண்டிப்பாக செய்து செய்து வர ஸோ முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ பிரச்சனைகள் தீரும் சொல்லலாம். இவை யாவும் பொது பலன்களே. தங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப பலனானது மாறுபடும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.